Hey hi guys, I'm Karthika. இன்றைக்கி நம்ம பார்லரில் என்ன ஒர்க் பார்க்க போகிறோம் அப்படின்னா மேக்கப் தாங்க, பரத மேக்கப் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு இல்லைங்க, 13 பேருக்கு பரத மேக்கப் போடுறதுக்காண்டி நம்மளை புக் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே மாதிரியே வந்து ஃபேஸ் லுக் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க சலங்கை பூஜைக்காண்டி. ஓகேன்னு சொல்லிட்டு நானும் இன்னொரு பொண்ணும் வந்திருந்தோம். அவங்கள வந்து ஹேர் டூக்கு நான் பண்ணி விட்டுட்டேன். நான் வந்து அவங்களுக்கு ஃபேஸ் ஃபுல்லாக நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஃபங்க்ஷன் வந்து மார்னிங் 5 o'clock தான். ஆனால் நாங்கள் வந்து 11 o'clockலாம் மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா எனக்கு 5 o'clock இன்னொரு மேக்கப் இருந்தது, ரிசப்ஷன் மேக்கப் வேறு இருந்துச்சு. அதனால் 4 மணிக்கெலாம் நம்ம முடித்தாதான் அங்கே வந்து நம்ம ரிசப்ஷன் மேக்கப் போய் அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தா ஃபஸ்ட்டு பேஜாக நான் வர சொல்லியிருந்தேன். ஒரு 6 பேர் வர சொல்லியிருந்தேன். ஏன்னா மொத்தமாக எல்லோரும் வந்து குமிய வேணாம் அப்படிங்கிறதுக்காண்டி. ஓகே, நம்மளும் யூடியூப்பில் அழகாக வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து சரி ஃபஸ்ட் லுக் வந்து போடாமல் அதுக்கப்புறம் போட்டுட்டு அழகாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் இப்படி பண்ணிவிட்டு இப்படி திரும்புங்க, இப்படி மூவிங் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் என்ன நடந்துச்சுன்னு மட்டும் பாருங்கள். அவங்களும் நான் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே நான் வந்து பிஃபோர் வீடியோஸ் வந்து பிடிச்சிட்டு இருந்தேன். ஆஃப்டர் வீடியோஸ் அப்புறம் பிடிப்போம் அப்படின்னு. இது ஒரு இதுக்காண்டி நான் பிடிச்சிருந்தேங்க. கடைசியில் அது வந்து நடக்கவே இல்லை. நானும் போட்டுகிட்டே இருந்தேன். ஏன்னா ஃபுல்லாக எனக்குமே வந்து 11 மணிக்கு குனிஞ்சவ 4 மணிக்கு தான் நிமிர்ந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒர்க் லோடு அதிகமாகிடுச்சு. நான் இது மாதிரி நிறைய பேருக்கு நான் இது மாதிரி நான் அட்டன் பண்ணது கிடையாது. அதனால் ஃபஸ்ட் டைம்னால இன்னொரு ஆளை கூட நான் கூப்பிட்டு போயிருந்துருக்கலாம். அந்த இடத்துல யோசிக்கலை, நானே போட்டுடலான்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தில் வந்துட்டேன். ஆனால் ஒரு வழியாக போட்டு முடிச்சிட்டேங்க. அவங்க அந்த பொண்ணு வந்து ஃபுல்லாகவே வந்து ஹேர் டூ வந்து அவங்க பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாருக்கும் போட்டு முடிச்சிட்டோம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்க எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் என்ன, அவங்கள யாரையுமே நான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. ஏன்னா எனக்கு வந்து 4 o'clock ஆயிடுச்சு. எனக்கு அந்த இதுலேருந்து எனக்கு அடுத்தடுத்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் வரலையா அப்படிங்கிற மாதிரி. அதனால் நாங்கள் அவசர அவசரமாக அங்கே போயிட்டோம். ஒரு ஃபோட்டோ கூட என்னால் எடுக்க முடியலங்க. நான் அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இருக்காங்கல்ல, இவங்கள தான் நான் வந்து ஃபோட்டோ எடுக்க சொன்னேன். எனக்கு மட்டும் ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், இது மாதிரி ஸ்டில்ஸ் வந்து போட்டு எனக்கு ஃபோட்டோஸ் வந்து அனுப்பிச்சி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவங்களும் அழகாக எல்லாருமே வந்து அவ்வளோ அழகாக ஸ்டில்ஸ்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. உங்களுக்கும் இந்த லுக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவங்க ஃபோட்டோ ஸ்டில்ஸ்லாம் பார்த்து ரசிங்க.